மங்கல அசி நேல் அடிக்க போது அட அட கொரிய ஸ்ட்ரேட் டூட் அண்ணா இன் மித்தாடி இன்ச்சின அட் அப்ப என்ன மண்டே சாகிர் மண்டி சத்தியம் அந்த ஓகே சோ ஆடி பஞ்சி கூட்டிக்கு

இனி வந்து எல்லிய மட்டும் தஞ்சு பிளாக் மனது இல்லை நிஜாவது தாலை தீவுஜி பண்ண முரணி அவற்றுனதை இன்சிடென்ட்டு மேக்கை பூரா பேன வேண்டும் ஆனால் தஞ்ச எளிய மட்டும் தஞ்சு பிளாக் மன்னுக்க பண்ணுது கொஞ்சம் ஒரு நிக்கல வந்து பார்த்து நான் ரிலாக்ஸ் ஆகணும் எங்களை மைண்டு கமெண்ட்ஸ் புற ஓகு நான் குஷியாகணும் அப்பா இது தோஜா நான் பிளெஸ்சிங் மல்தேரு இதுக்கு தாள் ஆவான்னு வந்து பண்ணிடு அஞ்சினே யானை நம்ம முன்னச்சு நான் தெய்வ தைவரில் என்ன கை பார்த்து தெரியு அப்போ கொஞ்சம் மெயின் ப்ரொடக்ட்டு மல்தின்னு பண்ணா துணி ಎನ್ನ ಬಾಬನ ಎನ್ನ ಒಂಜಿ ಆ ಒಂಜಿ ಲಾರಿದ ರೂಪಡ ಒಂಜಿ ಉಂತಾದಿತ್ತಿರು ಅವೇ ಒಂಜಿ ಅಹ್ ಒಂಜಿ ವೇಳೆ ಮಿನಿ ಟ್ರಾಫಿಕ್ ಜಾಮ್ ಆದಿತ್ತು ಅಲ್ಪ ಒಂದು ಉಂಟು ದೇತ್ ಗಾಡಿ ಒಂಜಿ ವೇಳೆ ಮಿನಿ ರನ್ನಿಂಗ್ ಡೇತ್ ನಾಡ ಎನ್ನ ಆ ಒಂಜಿ ಗಾಡಿ ಕಂಟ್ರೋಲ್ ಬರದೆ ನಡು ಮಾರ್ಗಡು ಪೋಪು ನಾಡ ಎನ್ನ ಅಂಡದ ಮಿತ್ತು ಕೂಡ ಒಂಜಿ ಗಾಡಿ ಪಾಸ್ ಆಗಿ ಪೋದು ಅಪ್ಪಚ್ಚು ದಯಪಣ್ಣ ಮಸ್ತ್ ಜನ ಕಮೆಂಟ್ಸ್ ಇಡ್ಲ ಪಂಡೇರು ஏத்து த்தது ஓகே சோ யானு என்ன ஆனி இன்சிடென்ட் ஆத்தின கட்டனை அல்பனே நந்தூர் சர்க்கல் தல்பனே ஒன் எதிர்ப்பது ஏடிஎம்ப்பா பண்ணு அல்பா அல்பாஞ்சு ஏப்பல் வந்து கொஞ்சம் అర్ధ గంట అల్ప జామ్ ఉప్పు ఆత్ ఆమె మూజి రోడ్ అత అంచర్ఫున్ రోడ్ అత అంచల్ప జామే అది ఉప్పును సో యని ఒంజి అమ్మ తిక్దిన ఎక్సైట్ల బాజి నర్వస్ ఇత ఆడ ఇంచెంట్ ఆదా లక్ ಅರೇನ್ ಮೀಟಾದ್ ಬೈಕ್ ಇನ್ನೊಣ್ಣ ನಿಜವಾದಲ್ಲ ಎಂಕ್ ದಾದಿ ಶಕ್ತಿ ಏನ್ ಅನ್ಕೊಂತೀನಿ ಬಾಕಿ ದಾಖಲಾ ರಿಕ್ಷಾಡ್ ಗಾಡಿನ ಬರಿ ಕುಂಬಾರ ಆ ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಆಯ್ಬೇಕು ಬೈಕ್ ಐಪ್ರ ಕುಂಬರ್ ಇತ್ತೀಗಿಂಗ್ ಜಿಂಜನ್ ಇತ್ತನು ಒಂದ್ ಲಂಚನೆ ನೆತ್ತಿರೋಲ್ಪ ತೂಪಿ ನಿಂಚ ಕುಡ್ಪುನ ಕುಡ್ಪುನ ನೆತ್ತಿರ್ ಬರೋನ್ ಇತ್ತನ್ ಒಂಥರ ವೀಕ್ನೆಸ್ ಅವನ್ ಇತ್ತನು ಕಣ್ ಗತ್ತಲ್ಲ ಒಂದ ಇತ್ತು ಆಡಲ್ಲ ಒಂದು ಹೆಂಚ ಪೋತೇನ ಹೆಂಗೆ ಗೊತ್ತುಜಿ ಆಡೇ ಬೋದು ಆರು ಜೊಂದು ಜೊತೆ ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ದಮ್ಮ పోదు ఫస్ట్ పాప కేని పాపకేన్ అల్ప ఇన్సిడెంట్ జన బైక్ బర్ బి మేడం జన తూలే మానవత దృష్టి ఉంగు లేదు అలా ఆండ మిత్పూర ఉల్లెడ్ పురా అంత నిర సుత తుయీ అంతర కొి పత్ నిమిషం ఉండత ఆ పత్ నిమిషద ఘటన దాదాత ఎంకే గొత్త అల్పొంజీ లారీప్ మంగళ అర్ధ ஐடுதக்க என்ன ஆடி ஆ லாரி அடிக்க போது கூட மல்லடா இன்ஜானு கோத்தாண்ட ஆனி ஜாக்கெட் உண்டி அடிக்கோது கூட உண்டுது அவுர்ல உண் பண்ண உண்ணாதித்து அடித்து ரன்னிங் எடுத்து காடி ஐடுதக்க எதிரி கொஞ்சம் போப்பின கொஞ்சம் நான் எத்துது ஃபஸ்ட் கலக்குது பண்ணி காடின்னு பந்த் மனுப்புண்ட காடி பந்த் மனுப்பு நத்துனாடா அவ கூட ரன்னிங் போக்கு எதிர் போகணு பிச்சாக்குது போகணும் தேவப்பட உந்து ரோடு கோத்தாண்டா உந்தூ ரோடாண்டா டாமர் ரோடாடா இந்து திருத்தது மட் ரோடு எங்க பண்ண ஈஞ்சி ஒன்றுண்ட் உண்டு அல்பா ரோடு தான் இன்ச்சாம உண்ேன் எங்க மித்தர் ஐஜி பண்ண ஸ்ட்ரெய்ட் டு ஸ்ட்ரெய்ட் கொரியா அட் அட் கொரிய ஸ்ட்ரெய்ட் டூ ஸ்ட்ரெயிட் இன்ச்ச மித்தர் வரப்பு இன்ச்சு அட் அப்பக்கி காடுப்பினக்கே இன்ச்சா ரோல் ஆக்கு இஞ்ச அட் எத்தனா எங்க அவ மித்தர ஆயி அட் அட்ட வர்த்தது அட் ஜு ஜி ஆஞ்சி ரெக்கார்ட் வந்து அக்களுக்கு அக்கழு அக்கல் இட கேப்ச்சர் ஆஞ்சி சீன் ஜி பண்ணது எஞ்ச உண்மத்து அவு டபக்க அடிக்கால அடிக்கு போது பிச்சாக மித்து உண்த்தது அழக உண்மைத்தது என்ன இது அவ்வளவு இங்கே ஒன் செகண்ட் தான் பொறுத்துக்குளாங்க ஆத்து கத்த பண்ண கத்த காரண்ணா இன்ச்சா கார் அகில மங்கது ஜோர் ஒவ்வொதே பண்ண இன் ఇంచిన అవు ఆ టైముడు బొబ్బేత గెల దక్ హార్ట్ పేషంట్ అక్ అప్పగనే ఖాళీ పేరు అవు అవును ఆగ తను కండెందు ఎత్తుకున ಎಂಕ ಬಕ್ಕ ಅವು ನೀ ರನ್ನಿಂಗ್ ಅಡಿತ್ತ ಯಾನ್ ನೆಟ್ಟ ಲಾರಿ ಡಿಂಚ ಪತ್ತದೆ ಅನ್ ಗಟ್ಟಿ ಪತ್ತದೆ ಅನ್ ಅಪ್ಪ ಅತಿ ನಂಚಿನ ಉಂಡು ಅವು ಈಸದ ನೆತ್ತಲ್ಲ ಏನತ್ತಿರ್ ಬರೋ ನಿನ್ನ ಗಾಡಿ ನೀ ರನ್ನಿಂಗ್ ಅಡಿ ಪೋದು ಎದುರು ಎದೋ ಮಲ್ಲ ಅನಾಹುತ ಆತು ಆ ಗಾಡಿ ತನ್ನ ತನ್ನತಿಗೆ ಡಿಪ್ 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 ಎರ್ತೊಂದು ಹೋಗ ಅಲ್ಪ ಪೂರ ಗಾಡಿ ಅಲ್ಪ ಉಂತದಿತ್ತು ಗೊತ್ತ ಸೊ ಐದಕ ಆ ಜನ ಪಾಪ ಆತದ ಪಾಪ ಎಂಕ ಕೈಕಾರ್ ಕುಂಬಾರ ನಿಂತ ಉಂತ್ಲೆ ಬಂಡ್ ಆ ಜನ அழுதக்க அப்பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எல்லாம் அது வாரி உண்திங்க சோ அழுத உணு பண்டிர் சரியாயிர அந்த கேள்விக்கா சரியாய் ஆண்ட குமர் அந்த கை கால் வந்து குஞ்சி பண்டாத்த குடஞ்சி ஜன பைக் இடத்தினா ஜன நீர் வந்து நீர் பர்ல்தல்ல அய்தக்க யான் சத்திய அன்பானு எங்க தாராத்தி ஆண்டெல்லாம் யானஞ்சி அம்மாக்கு அதுகண்ட் வாய்ஸ் மெசேஜ் பார்த்தேன் வாட்ஸ்அப் நான் அங்கே அங்கே பண்டது புண்ணிய ஆறு எந்த பந்தித்தே ஆறு பண்ட் அல்பா இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் அவன அல்பியோஸ்குளூர் தும்புறர் ಸಿಲಿಂಡರ್ಲಾಗು ನಾನು ನಡ್ದು ಮಲ್ಲ ಘಟನೆ ಆತು ಆರ ಅವೇ ನಾನು ಕುಣ್ಯಕ್ಕೆ ನೀನ್ ಸಿಲಿಂಡರ್ ತರಲಿ ಕೇಳಿಲ್ಲ ಖಾಲಿ ಸಿಲಿಂಡರ್ ಕನಿಯರ್ ಅರ್ನ ದೇಪಿರ್ತದ ಕುಡಿಯಿ ಬಾಡಿಗೆ ಕೊಡ್ತಿರತ್ತ ಅಲ್ಪ ಅಕಲ್ ಫಿಲ್ ಅತಿನ ಏನೇ ಕೊಪ್ಪೆ ಅಂದ್ ಖಾಲಿ ಆತಿನ ದಿಲೆ ಬಂದು ಪಂದಿತ್ತಿರ್ಗೆ ಆನ್ ಸಿಲಿಂಡರ್ ಸಿಲಿಂಡರ್ದ ಅಂಡೇನು ಮಿನಿ ಕೊನಪೆ ಬಕಲ್ ಒಂಜಿ ಐದು ಮಲ್ಲ ಘಟನೆ ಆತು ಆ ಸಿಲಿಂಡರ್ ರೋಲ್ ಆದ ನಾವು ಒಂಜಿ ಪೂರ ಆತು ఆని అను ఎన్న మాగ్ హుషారీకి పండుగ ఆయన వెళ్ళాడుకులే ఆయన పోనగానే పండి మమ్మీ అంత స్లో శ్లో కొనలేందు ఐదుకి అని దాదా ఉంటారు నర్వస్ నర్వస్ అని ఆత్ పోనగని ఉంటారు దాదనా ఉంటారు ఆపు ఉంది ఇక్కడ నా ఇంట్యూషన్ స్ట్రాంగ్ ఉండు అంచిన సిక్స్త్ సెన్స్ పనిపెరత సో ఆపున ఘటన ఉంబే ఉండేత కాదు నర్వస్ లా కావని அண்டல பூர்னி நானு அல்பே பனக் ஏ பல பனே பல நீ போச்சினி ஆத்தினா பக்கல ஆகல தாக்குது பிரோடு மண்டிகாக்குனா அதன பூரா உண்தி கோத்த பக்க நன் வஞ்சி பண்ண எல்லாட்டு குருனி பண்ண தேவியர் நன் அங்கே ஜாகிரத்தூப்பு பக்கி முரணிதனி வீடியோடு பந்தேன் பூர பண்ப்ப இல்லத இல்ல புடுத்து பலே அத்து நானே ஸ்ட்ரெஸ் ப்ரூபம் சாவிரா என்ன மண்டே சாவிரண்ட மண்டேடு சத்தியம் அனுப்புனா ஓகே சோ ஆடி புட்டாக்க ஏரே அவட ஆன்ஜோலாடு பஞ்சோலா ஜீவ ஜீவனே போத்தோர்ல இல்லத விஷயனு இல்லே புடுத்து பர்லே ரோடு பண்ண கம்ப்ளீட் ஆடுதான் ரோடு கொஞ்சம் பிராடு ஆ ஜன பண் பண் போல போல பண்ணெகே அனுப்போயி

நமக்கு ஒஞ்சி எல்லாம் மொழி ஆப்பின உங்களுக்கு அலர் முன்சூச்சி சோ ஆனி டட்டனி க்ளாஸ் மாத்திர தரித்துக்கு தான் ரே பண்ட இங்க ஆனி டிடி தோடிக்கு கொஞ்ச போத்தி ஆடிக நூல்க ரெமி கொத்து கோடி ஐடி குல்லரு போடிக்க கொழுத்து ಕೋಡೆಲ್ಲ ನಮ್ಮ ಅಮ್ಮ ಇತ್ತೇ ಇತ್ತ ಕೋಡೆ ನೈಟೆ ಬಿದಡಿಯರು ಸೊ ಅದೇ ಕಾಣೆನಲ್ಲಿ ಎತ್ತದಿತ್ತೇರೂ ಹಿಂಗೆ ಗಾಡಿ ಕೊಯಾರ ಒಂಥರ ಮುರಣಿದ ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಆಯ್ತು ಒಂಥರ ಕೋಡಿಗೆ ಕೂಗಿದ್ರು ಬೈಯ ಮುಟ್ಟಕ್ಕೆ ಹಾತದ ಕಣ್ಣನೊಟ್ಟಿಗೆ ಉಪ್ಪು ಹೋದ ಅದು ಬತ್ತೆ ಸೊ ಒಂಜಿ ಅರ್ನ ಅಮ್ಮನ ಆಶೀರ್ವಾದ ಉಪ್ಪು ಕೊಂಜಿ ರಟ್ಟಿಗೆ ಎನ್ನ ಬಾಬನ ಪವಾಡ ಬಾಬನ ಪವಾಡ ಲೈಫ್ ಇಪ್ಪಟ್ಟು ಮಸ್ತ್ ಆತನಿ ಒಂಜಿ ರಟ್ಟು ಪವಾಡ ಮಸ್ತ್ ಕೊಂಡ ಮಸ್ತ್ ಆತನಿ ಆ ಒಂಜಿ ಆಂಜಿ ಆ ಒಂದಿ ಸಿಚುವೇಶನ್ ಹೆಚ್ಚಿನ ಪುಲಾಂಡಿ ಪೆಪ್ಪು ಪೆಪ್ಪುಗಟ್ಟದು ಆ ಗಾಡಿನ ಬರಿಟು ಉಂಟಾದ್ವಿ ರಿಕ್ಷಾ ಟನ್ನೆಲ್ಲ ಕೋತೀವಿ ರೀ ಅವೇ ಗಾಡಿನ ಪತ್ತದ ಪೋತೆ ಅವು ಎಂಚ ಪೋತೆ ಅವು ಎಂಕೆ ಗೊತ್ತು ಎಂಚ ಪೋತೆ ಅಂದ್ ಅಲ್ಪ ಒಂದು ಅವು ತೂದು ಪರ್ ಮುರಾಣಿಂದ ಪರ್ಪಲ್ ಕಲರ್ ಡ್ರೆಸ್ ತೂಲಿ ಅಲ್ಪ ಇಂಚ ಗುಂಡಿದ ಅವು ಏನ ಎಕ್ಸಲೇಟ್ ಉಣ್ಣುಂಡತ್ತ ಅವು ಇಂಚ ಉಲೈ ಕಂತದಿನಿ ಆ ದಿನ ಅಂದ್ ಕೋಡೆ ಅನ್ ಮಾಡ್ಯತ ಫೋಟೋಡು அல்பாய்க்கு தாகது யாரா அப்பதே யாரும் அம்மூர் அம்ம தூப்பது தூளை முளை தாகது பண்ணது ஐ கார பண்ண நெத்த பேன இனி எத்தேனா ஜோர் ஆக்கணு மனதானு கோடைத ஷார்ட்ஸ் பாட தூளை ஐத்தோங்க என்னங்க பஞ்சி உண்டு ஐங்க கூட்டிகள அவுல திர் பார்த்து நான் கர்போஷ மீன் தாகது பூத்து நான் அவு இச்சிருக்கு இன்னும் உண்டத்து எக்ஸேட்டர் உணத்து இன்ச்ச திருக்கு உண்டு பார்த்தது நெட்டி ಬನ್ನಿ ಇತ್ತಲ ಬೇನೆ ಇಂಕು ಜಾಸ್ತಿ ತೆಲಿಪೇರ ಪೂಜಿ ತೆಮ್ಮಲ ಕೆರ ಪೂಜಿ ನೆಟ್ಟು ಬೇನೆ ಉಂಡು ಅಂಚೆ ಎಕ್ಸ್ರೇ ದೆಪ್ಪ ದೆತ್ತೇನು ದಾಲೆಜಿ ದಾಲೇಜಿ ರಿಪೋರ್ಟ್ ದಾಲೇಜಿ ನಾರ್ಮಲ್ ಅಂದು ಓಕೆ ಸೊ ಅವು ಪೂರ ದೇವೇರ್ನ ದಯೆ ಬಕ ಎತ್ತೋ ಜನ ಕೊಲ್ಲೊಂದು ಪಾಪ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ ಅಂತ ಇರು ಅಕ ಮಾತೇ ನನ್ನ ಆಶೀರ್ವಾದ ಎಂಕು ಇತ್ತನು ಅಂಚಾದ ಯಾನೊಂಜಿ ನಿಖಲೆ ದೊಡಂಗಿ ಬಚವಾದು ಒಂದು ಪಂಡೆ ಅನ್ ಗೊತ್ತಾಂಡ ಸೊ ಮಾತಾದಿನ ಸಂಡೆ ಅದು ಪೂಜಿಗೆ ಸೊ ಯಾನು ಮಾತೇ ರೆಗ್ಲ ಪಂಪಿನಿ

அத்தி அனுகிரகம் போயிட்டு அந்த பண்ண அஜா மஸ்தான் மத்த நம்ம அஜாண்ண காடி விடுங்க போனா இங்க எது திரிபுள் டூ திரிபுள் டூ திரிபுள் டூ தோஜா நித்து பூரக்கடை எல்லாம் டிவ்ஷா திரியாடு ரேஞ்சல் நம்பர் அந்த திரபுள் டூலாம் பண்ணுறேன் தாது பண்ணது ஹாப்பினெஸ் ஜாய் நிக்க பூரா ஆப்ப நான் சக்ஸஸ் ஆஃப் அஞ்சு பிரயும் போக சோ அபின் நான் தூது மத்த ஷுஷி ஆனா தேங்க்யூ நியூஸ் ಆಯ್ದಕ್ಕ ಏನ ಆ ಘಟನೆ ಆಯ್ದು ಪಕ್ಕ ಪೋನಾಗ ಒಂಥರ ಏರೆಗ್ಲ ಒಂಜಿ ಆ ಒಂಜಿ ಸಡನ್ ಆಪೋನಂಚಿನ ಅನಿರೀಕ್ಷಿತ ಆಗದು ಆ ಒಂದು ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಅನ್ನಾಗ ಏರಿಗಲ ಪೋಡಿಕ ಕುಲ್ದ ಗುಡ್ಗುಡ್ ಗುಡ್ಗುಡ್ ಬನ್ನ ಬೊಂದು ಗಾಡಿ ಆಡಲು ಹೊಂದಿ ಬಿಡೋದು ಪೋತೆ ತನಕ ಗಟ್ಟಿ ಮಂತ್ ಎದುರುಡು ರಿಕ್ಷಾದ ಪಿರಾಡು ಅಜ್ಜನ ಮೋನೆ ಉಂಡು ಫೋಟೋ ಉಂಡು ಗೊತ್ತಾಂಡ ಸು ಐತ ಅರ್ಥ ಅಜ್ಜನ ಅಭಯ ಹಸ್ತ ಉಪ್ಪು ದೇವಪಣ್ಣ ಸರಿ ಪಿರಾ ಕುಲಶೇಖರ್ ಅದ ರೋಡ್ ನೀ ಏರ್ಪುರ ಕುಲಶೇಖರ್ ಅದ ರೋಡ್ ಬರ್ಪುರ ಗೊತ್ತಪ್ಪು ಅಲ್ಪ ಟರ್ನಿಂಗ್ ಅಲ್ಪ ಉಲಯ ಬರ್ಪಿನ ಸಾಧಿ ಅಲ್ಪ ಕೊರಗ ಜನ ಕಟ್ಟೆ ಉಂಡು ಆ ಶನಿವಾರ ಸಂತೆ ಉಂಡತ್ತ ಶನಿವಾರ ಸಂತೆ ಪೂಪಿನ ಸರಿ ಆಪೋಸಿಟ್ ರೋಡ್ ಕೊರಗ ಜನ ಕಟ್ಟೆ ಉಂಡಲ್ಪ ಐತ ಅಭಯ ಹಸ್ತ ಉಪ್ಪೆಲ್ಲ ಯಾವ್ ದೇವಪಣ್ಣ ಏನು ಪೋನಾಗ ಎಂಕೊಂತರ ಪೋಡಿಗೆ ಜುಪ್ಪ ಇತ್ತು ಅಪ್ಪಗ ಪೋಡಿ ಚೀಪ್ ಅನ್ಪಿನ ರೂಪುಡು ಎದುರುಡು ರಿಕ್ಷಾದ ಪಿರಡು ಅಜ್ಜನ ಮೋನೇಲೆಕ್ತನು அஜா பண்டேத்தஞ்ச ஐடா போகுது அரட பார்த்தேன் இத்த டட்டன மாரி பத்த அந்த மாடிக்கொணது அரையினா கைத்த போது உங்க அது தோஜு ஆத்து இன்சிடைண்ட் ஆதங்க ஹுஷிட்டு பத்தது அரட பாத்தி அந்த பத்து ஐட்ட ஐடியல போது ஐஸ் கிரீம் திண்டு இல்ல பொருள் பைதை எங்கே அல்ப அவே ரோடது கார தும் ஆட்ட என்ன என்ன கண்டனிக்கல தூப்பே ஆர்ல பண்டிகர் பண்டேர் பண்றது நான் மட்ரோச்சு கொஞ்சம் ஸ்டடித்து நல்லா இங்க மட்ரோடு ஸ்ட்ரெய்ட் டு ஸ்ட்ரெய்ட் ஆன போல இஞ்ச அட்ட பண்ண ஏறுன சக்கர ஒன்று ஆப்புண்டி ஸ்க்ரோல் ஆப்படி பிறவருப்புண்டி சே மாதிரி பண்ணின என்னன்னக்குந்த சர்க்குனா நம்மனும் காப்பு நினைன ஜீவ இல்ல அடுப்பு గొప్పదా సో మాతెరే గ్లాన్ పనిపోయి ఒక అల్ప ఆవంజి జాగేడు మాతెర్లు అమ్మసారలు వేస్తుంది పిరడు పోలి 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 అక్లు పోలే నికులు ఎన్నలక ఎన్నలక నికులు పనిపోచు ఏర్ల పోలే పోలి అక్కలేనే పోల్లేదు పనులే ఇద్దరు పోలేదు పనులేదు అంతే జనజంగులు కమ్మీ అయిపోలేదు దయపడిన పోరే గ్లాన్ పనిపోయి ఆ సైడ్ స్లోబుద సైడ్ ఏర్ ఏర్ల పోచి భయంకర రిస్కీ అవ్వు என்னக்க நிக்கலே காப்பினு குடிச்சி நான் நட்டுவேன் ஏரக குடிச்சி சைத்து நாளில் தான் யானும் என்ன சாவனியானதாது எஞ்சா ஆசைப்படும் குத்துனா ஜித்தினால் பண்ணி போடு பண்ணது அன்எக்பெக்ட் ஹார்ட் அட்டாக் அனுப்பிச்சாது உங்க கை கார் பொலியுது அஹ் உந்தும் அது என்ன சாக்கரி பேதக்கலைக்கு திக்கிறவரில் ஏரகளை என்னடது பங்குறவரில் எங்க பண்றேன் என்ன ஆசை பண்ண யானும் பொருளுடைய ஜெத்தினால் பண்ண போடு எங்க கை கார் பொலியுது பத்து நம்ம பி படிக்க சாக்கரி மண் பேர குடோரிக்கு திக்கிறவரில் ಅವು ಓಡೇರ್ಲ ಕೊಡ್ ಹೆ ಸೈಪ್ನ ನಾನು ಸಡನ್ನು ಪಡು ಪೋಡು ಖಾಲಿ ರೋಡು ಇಂಚ ಕೈಕಾರ್ ಪೊಲೀದ್ ಪತ್ತದು ನಮ್ಮ ಅಂಗ ಉನ್ನದು ಹಾಸ್ಪಿಟಲ್ ಕುಲ್ಲೂದು ನಮ್ಮ ಚಾಕಿರಿ ಎದುರು ದಕ್ಲಿ ಮನಪದಿಕ್ಕಿನ ಇಂಗೆ ಬರ್ಲಿ ಅಂಚ ಕೊಡ್ತಿ ಇಂಕ ಅಂಚಿನ ಐಕ್ಕೋಸ್ಕರ ಒಬ್ಬ ರಡ್ಡನೆ ಪಂಡ ನಮ್ಮ ಸಾವು ಅನೇಕ ಅನ್ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟೆಡ್ ಕೂಡ ಬರ್ಪುನ್ನ ಅಂಚಿನ ಗೊತ್ತಾಂಡ ಐಕ ಪಂಡ್ರೆ ಅಪ್ಪುಜಿ ಅಂಚಾದು ಸೊ ಏನು ಅವು ಕೂಡ ಕಾರ್ಮಿಕಾಂದಿ ಪಂಪನು ಎಲ್ಲ ಅವ್ ಬಾಬನ ಅಭಯಸ್ತ ಮಸ್ತ್ ಉಂಡು ಎಂಕ ಒಂಜಿ ರಡ್ಡತ್ ಮಸ್ತ್ ಉಂಡು ಅಂಚೆನ ಪೂರಾ ದೈವ ದೇವರಿಗೆ ನಂಬುವೆನು ಆ ಒಂಜಿ ಆ ಮೇ ಮಂತ್ರದೇವ ದಪ್ಪೆ ಅಂಚೆನೆ ಕಟಿಲ್ ದಪ್ಪೆ ಮಸ್ತ್ ಪೂರಾ ದೈವ ದೇವರೇ ನಂಬುವನು ಅಭಯಸ್ತ ಖಂಡಿತ ಉಂಡು ಆ ಅಜ್ಜಲ್ಲ ಯಾನ್ ಅಜ್ಜನ ಎನ್ ನೆದುರುಡು ಅಜ್ಜನ ರಿಕ್ಷದ ಪಿರೋಡು ಅಜ್ಜನ ಮೋನೆಲ್ಲ ತೋಚದು ಬೈದು ಸೊ ಮಾತಿನ ಒಂದು ಉಂಡು ಆಸಿ ಆಶೀರ್ವಾದ ಉಂಡು கொ மாத்தமெண்ட்ஸ்ல பார்த்தது பாப்போஜன ஆயிலக்கி வடி பக்கோஜன இங்க பாம்பது கால பைத்தினா ஆறுல சடன் ஆண்டு செகண்ட்ல தூத்து ஜெரிக்க ஆந்தேன் தூத்தி தமிழ்நாள் தூதேர்ப்பை உஷருல பண்ணுறது இத்தோஜனத்தை கால பயத்தினா எதோஜனத்த மெசேஜ் பைத்தினா இங்க இக்கூர நீத்தியது என்ன சூடான நான் என உப்பு பூரிலொந்து வந்து ஓ என்னெர்னே அப்பூஜி ஐடூ ஆயத்து இல்லாட் பத்தே பத்தது ஜெய்தே ஜெய்தின் ஃபுல்லு மேக்கைலே ஐட ஜர்தி முக்கால் கட்டை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இங்க ஜர்த்து பெட்ஷீட்டு ஃபுல்லு சடிச்சடி ஆனி சோனி இல்லாட் ஆயது மீச்சோண்டூல வரலீ கொத்தியோன மீன் ஜொர பைது ஐட மல்ல மகி பண்ணு நிமித்திடியோ என்ன கிளாஸ்மேட்ற தூய் தாது பண்ணி எவ் எருக்கு ஆத்தி நிமிது ஆக லாஸ்டர் தயப்பாண்ட ஏர்ல நம்ப அருந்தேனு தயப்பாண்ட தூலி அவங்க இன்சிடண்ட் ஆத்தனு எங்க மூலம் தாக்குதுன்னு பஞ்சிளா தாக்குதுன்னு இடி கை கை திருபேனாக்குது ಆಂಡಲ ಏನೋ ಈ ಪೂರ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ತಿಂದು ಬರ್ತದ ಅರ್ನೊಟ್ಟಿಗೆ ಎಡ್ ಎಡೀತದೆ ಐಳ್ ಕಿಲ್ಲ ಬರ್ತದ ಎಡಿಟಿಂಗ್ ಬಂದು ಪರಿಕಲ್ದು ಅಪ್ಲೋಡ್ ಬಂತದ್ ಬಂದಾಗ ಏರ ಅವು ಮಾಯೇನೆ ಏನಾರ ಆತಿನ ಬೇಲೆತ್ತವು ಆತ ಪುರ ಆತಿನವನ್ ಈ ಮಾಯ ಎಂದು ಆ ಶಕ್ತಿ ಏನನ್ನ ಅಂತ ಈಸಿನ ಆ ಇನ್ಸಿಡೆಂಟ್ ಆಯ್ಬೇಕು ಪಿಪ್ಪುಗಟ್ಟಿದ್ದೇರಲ ಚಪ್ಪಿರು ಎಂಕೆ ಹೊತ್ತು ಜಲ್ಲ ಪುಲಿ ಈ ರೀತಿ ಪ್ರಾದಾಯ ಇಂಚಿ ಐಡಿಯಲ್ ಪೋತಾರೆ ಸತ್ಯ ಐಡಿಯಲ್ ಪತ್ತಾರ ಅರ್ನೋಟಿಗುಷಿಟ್ಟಿತ್ತಾರ ಇಲ್ಲ ಬೈದರು ಇಲ್ಲಗ ಬಾಕ ಜ್ವರ ಚತ್ತಾನು ಫೈವ್ ಮಿನಿಟ್ಸ್ ಮಾತ್ರ ಮೀಕೈ ಬೇನದು ಜ್ವರ ಇತ್ತು ಆಯ್ತದಕ್ಕೂ ಸರ್ತ ಟಚ್ ಕುಂಟೋ ಸೊ ನಾನು ಮಾತೇರಿ ಅನ್ಪಿನಿ ಎವ್ರಿ ಡೇ ಇಸ್ ನಾಟ್ ಸಂಡೇ ಅಂದ್ ಉಂದಿ ರೀಬರ್ತ್ எங்க ஐடு தம்பு பட்டர்ஃப்ளை ஃபுல்லு நாலு சுத்தல இன்னில காண்ட இத்தின் கார்டன் ஐட்டு சுத்த சுத்த திக் வந்து பண்ணேன் ரீபர்த் பக்கம் ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் பிளாக் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை தான் அர்த்தம் இங்க எதிரெதி ஆனி ஃபுல்லு நெட்டிவ் எங்கெல்லாம் போன ஃபுல்லு நிக்கல் தூதுப்பாரு ஃபுல்லு எங்கெல்லாம் நேச்சர் த சைடு இங்கெல்லாம் இல்ல சைடு அப்புறம் ஃபுல்லு ஆனி பிளாக் பட்டர்ஃப்ளை திக்கொ நிற் ரீபர்த்து பக்கம் ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் அவ என்ன புனார்ஜன்மம் தான் பண்ணேன் ரெட்டமே இங்க ஜன்மம் ಅಂಚ ಸೊ ಮಾತೇಗಳ್ ಬಂತೀನಿ ನಮ್ಮ ಮಂತಿನ ಎಟ್ಟೆ ಖಾರಿ ಅನ್ನೋದು ಗೊತ್ತು ಜಂಕು ಆ ಒಂದು ಎಟ್ಟೆತನೇನನ್ನು ಕಾಪಾಡೋದು ಅವೇ ಅನ್ಬನ್ಕು ಅಂಚ ಮಸ್ತ್ ಜನಕ್ಕೆ ಏನನ್ನಿತ್ತಲ್ಲ ಇಕ್ಕೋಸ್ಕರ ಇತ್ತೆ ನನ್ನಲ್ಲ ಚೂರು ಬೇನೇಣ್ಣ ಉಪ್ಪಣ್ಣ ಉಲ್ಲಾಯಿ ಕಂತದ್ ಬೋತು ನನ್ನ ಆಳ ಪುಣ್ಯಗೂ ರಿಪೋರ್ಟ್ ಉಡುದು ಆಳ ಬೈಜಿ ನಾರ್ಮಲ್ ಅದೇ ಉಂಡು ಅಂಚಾದ್ ಎಂಕೊಂಜಿ ಖುಷಿ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲಿ ಆತ ಜಾತ ಅಂದ್ರೆ ಒಂಜಿ ವೇಳೆ ಗರ್ಭಕೋಶ ಪುರ ತಾಗದು ಬಕ್ಕ ಒಂಜಿಕ್ ರಡ್ ಆತು ನಾಂಡ ಬಕ್ಕ ಎನ್ನ ಚಾಕಿರಿ ಎಂಕ್ ಎನ್ ಫಸ್ಟ್ ಡೇ ಬಂಡೆ ಅನ್ನಿಕ ಎನ್ನ ಚಾಕಿರಿ ನೇರೆಗ್ಲ ಇಕ್ಕ ಮನ್ ಪೆರ ದಿಕ್ಕೇರೆ ಬಲ್ಲಿ ಪೋಣ ಅಪ್ಪಾಗ ಇಮ್ಮಿಡಿಯೇಟ್ ಪೋಡು ನನ್ನ ಚಾಕಿರಿ ಕುಡರೆ ತಿಕ್ಕೇರೆ ಬಲ್ಲಿ ಅಟ್ಲೇ ಕಷ್ಟ ಇರ ಬಲ್ಲಿ ಎನ್ನಡ ಬೇರೆ ಕಷ್ಟ ಆತನ ಬಡ್ಚಿ ಹೊರೇ ಆಯ್ರೆ ಬರ್ಲಿ ಅವನ್ ಏರೆಲ್ಲ ಅಂಚ ಅಂಚಾ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಒಡ್ ಮಸ್ತ್ ಜನ ಇಂಕ ಗ್ಲೆ ಅಂತ ಅಂಚ ಒಂದು ಆಪುನ ಘಟನೆ ಉಂಡತ ಒಂದು ಪೂರ ಅನ್ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟೆಡ್ ಓಕೆ ಅಂಚ ಸುಯಾನ್ ಬಕ್ವಂಜಿ ತುಲೆ ಟ್ವೆಂಟಿ ಒನ್ ಇಲ್ಲಿ ತೂದು ಪರ ನಟ ಫುಲ್ ಮಣ್ಣು ಇತ್ತು ತುಲೆ ಒಂದು ಈ ಒಂಜಿ ಜಾಗೆ ಜೂಪಿಟರ್ ಜಾಗೆ ಓಕೆ ಒಂದು ಗುರುನ ಜಾಗೆ ಟ್ವೆಂಟಿ ಒನ್ ಒಂದು ನಮಕ್ ಮಸ್ತ್ ಪ್ರೊಟೆಕ್ಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಒಂಜಿ ಒಂದು ಆ ಒಂದಿಲ್ಲ ನಮ್ಮನು ಜೂಪಿಟರ್ ಗುರುತ ಬಲ ಇತ್ತು ನನ್ನ ನಮ್ಗೆ ದಾಲ ಹಾರ್ ಮಾಕು ಜೋಕೆ ಸೊ ಒಂದು ಮಾತೇರ್ಲ ಉಜಿ ನೆಟಿ ಪಾಡ್ಲಿ ಟ್ವೆಂಟಿ ಒನ್ ಜುಪಿಟರ್ ಜಾಗೆ ಲೆಫ್ಟ್ ಹ್ಯಾಂಡ್ ದ ಈ ಬಿರಲ್ದ ರಡ್ನೆ ಬಿರಲ್ದ ತಿರ್ತಿರಿ ಟ್ವೆಂಟಿ ಒನ್ ಸೊ ಅಂಚ ನಿಕಳು ಈ ಪಾತೇರ್ ಗಂಗಾಂಡ್ರು ಇತ್ತೆ ನಾನು ಉಪ್ಪು ಪುರಾತನ ನನ್ನ ಅಂಜಿ ಕಜಿ ಪೊಂಜಿ ಮನ್ಪೇರಂಡ್ರು ಅಂಚ ಸೊ ನಿಕಳು ಅಂತೆ ಪಾತೇರ್ ಗಂಗ ಎತ್ತೋ ಜನ ಪಾಪ ಕಾತೋ ಮಿತ್ತಿರ್ ಬಕ ಏನು ಒಂತೆ ಏನು ಶಾರ್ಟ್ಸ್ ಇಟ್ಲ ಪಂತೇನು ಅಂಚ ಮಾತೇರ್ಗ್ಲ ಮಸ್ತ್ ಏನು ಥ್ಯಾಂಕ್ಸ್ ಅಂದ್ ಪಂಪೇನು ಒಂಚೂರಾಂಡಲ್ಲ ಎನ್ನೋ ಹಂಗೆ ಎಡ್ಡೆ ತನ್ನ ನಿಕ್ಲಿ ಮಾತಾಡಿಗ್ಲಿ ಇಷ್ಟ ಆತ ನಂದು ಏನು ಎನ್ನು ಏನು ಅಂಚಾದು ಪಾಪ ಎತ್ತೋ ಜನ ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ ಮಂದಿರು ಪೂರಿಗ್ಲಿ ಏನು ಉಡಲ್ ದಿಂಜಿ ಸೊಲ್ಮೆ ಅಂತ ಬಂತೆ ಓಕೆ ಅನ್ನ ವೀಡಿಯೋ ಡೇಗೆ ಎಣ್ಣು ಮಂತಂದು ಲ್ಯಾಟಿಲ್ ಮಂತಂದು ಪಾತ್ರ ನಾಗ ಇಂಕ ಪಣ್ಣ ಆತ ಶಕ್ತಿ ಲೇಜಿ ಮೇಕೆ ಬೇನೆಂಡು ಅಣ್ಣಲ್ಲ ಒಂದು ತೆನಿಕಲ್ಲ ಪಾತ್ರಗ ನಾನು ಓಕೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇಡೀ ವೀಡಿಯೋ ಎಣ್ಣು ಮಂತಂದಿಲ್ಲ ಸೊ ಏನ್ ಮಾತ್ರ ಯನ್ನ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಹೊಸತಾದ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿದರ್ತೀವಿ ಅಕ್ಕಲಿ ಮಾತ್ರಗಳ ಉಡಲ್ ದಿಂಜಿ ಸೊಲ್ಮೇಲು ಇಂಚಿನ ನಿಕಲ ಮಾತೇನಲ್ಲ ಸಹಕಾರ ಪಡೆ ಕೀಪ್ ಸಪೋರ್ಟಿಂಗ್ ಆ್ಯಂಡ್ ಬಾಯ್